கடல் விரால் இல்லை என்ன? இது திரளியோ வரும் நினைக்கிறேன். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன வானிலை பார்க்க போறோம்னா, யாழ்ப்பாணத்திலே பரபரப்பான சந்தை குருநகர் சந்தை எல்லாருக்கும் தெரியும். அங்கதான் இன்றைக்கு மீன் எப்படி என்ன விலையில போகுதுன்றதை பார்க்க வந்திருக்கோம். வாங்க வானிலைக்கு போகலாம். காலனிக்கு போறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக அந்த மாதிரி லைக் பண்ணி உங்களோட ஆதரவு தான் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க காலனிக்கு செல்லலாம்.
அப்படியே மெதுவாக போங்க, சும்மா அந்த மாதிரி ஷோட் பேர்.
இதை பாருங்க, எங்கள்ட யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னால தான் இருக்குது இந்த சந்தை. இப்போ மீன் தெரிஞ்சு கொண்டிருக்கீங்க.
நீங்கள் எதுக்கு
மீன் துடிக்குது.
அப்படியே இல்லை? ஆ, இதெல்லாம் காட்டு.
கொக்குல பாருங்க, வாழை மீன்,
அவரே வீடியோ
கயல் மீன்.
அறுநூறு அறுநூறு ஓடியா.
வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். மணி.
சந்தையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ
சந்தையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சந்தை சில நேரம் கூடும் குறையும் மீன்கள விலைகள். கடல்ல கடல்ல மீன் இல்லாம வராங்க.
எத்தனை மணிக்கு சந்தை ஊர்ற எத்தனை மணிக்கு
ஆறு மணிக்கு வந்தால் எப்படியும் எட்டு மணிக்கு எல்லாம் கூட வலிக்கிட்டு.
எல்லாம் முடிஞ்சிடும்? எத்தனை மணிக்கு?
ஆ
பெரிய மீன் எல்லாம் அப்படி போகுதோ இல்லை சமைக்கிறதுக்கு பண்றாங்களுக்கு ஏதாவது குறைவா அப்படி கொடுக்குறா நீங்களோ?
எல்லாம் ஒரே சமனாக தான் போய்கிட்டு இருக்கு.
ஏதாவது சரி, நன்றி. இது சின்னடி பேரை இருக்குது, களங்கட்டி மீன், நண்டு இருக்குது, கனவா இருக்குது.
என்ன மாயம்மா முரல்கள் போகுது விலை? ஒன்றோ கிலோ அப்படியோ?
கிலோ ஆயிரத்தி இருநூறு.
இது என்ன மீன்? என்ன விலை பாலை மீன் போகுது?
ரெண்டாயிரத்தி அறுநூறா, ரெண்டாயிரத்தி அண்ணே முந்நூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு, எழுநூறா, எண்ணூறு, ரெண்டாயிரத்தி எண்ணூறா, ரெண்டாயிரத்தி எண்ணூறா, ரெண்டாயிரத்தி எண்ணூறா, ரெண்டாயிரத்தி எண்ணூறா, ரெண்டாயிரத்தி எண்ணூறா, தொள்ளாயிரமா, ரெண்டாயிரத்தி தம்பி கிட்ட நில்லுங்க, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமா, தொள்ளாயிரமா, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமா, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமா தம்பி, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஆறு பேருமா? முந்நூறு.
ஆயிரத்தி இருநூறுவா இறால். கிலோ ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி நூறா, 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 ஆயிரத்தி இருநூறா, இருநூறா, ஆயிரத்தி இருநூறா, ஆயிரத்தி இருநூறா, ஆயிரத்தி இருநூறா, ஆயிரத்தி இருநூறா, ஆயிரத்தி முந்நூறா, ஆயிரத்தி முந்நூறா, ஆயிரத்தி முந்நூறா, ஆயிரத்தி முந்நூறு, ஐயாயிரம், ஆயிரத்தி இருநூறா. எழுநூத்தி ஐம்பதா, எழுநூத்தி ஐம்பதா, எழுநூத்தி ஐம்பதா, எழுநூத்தி ஐம்பதா, எண்ணூறா, எண்ணூறா, எண்ணூறா,
நூற்றி ஐம்பது ரூபாய் வேணாம். நூற்றி ஐம்பது ரூபாயா?
எண்ணூறா, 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 எண்ணூத்தி ஐம்பதா, எண்ணூத்தி ஐம்பதா, எண்ணூத்தி ஐம்பதா, தொள்ளாயிரம், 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 அனைத்து தொள்ளாயிரம் கடை. எண்ணூத்தி ஐம்பது. ஆயிரத்தி அஞ்சூறா, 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 அறுநூறா, அறுநூறா, ஆயிரத்தி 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 அறுநூறா, நூறு கலைஞர்களுக்கு ஆயிரத்தி அறுநூறா.
முரலை பாரு, சின்ன முரல் இது. போட்டில் மீன்கள் வந்து கொண்டிருக்கு, ரக்கி கொண்டிருக்கிறேன்.
ஐயாக்கள் போர்டில் வந்திருக்கேன். என்னென்ன மீன் வந்திருக்குன்னு போய் பார்ப்போம். கிட்ட அள்ளி போய் நம்ம மீன்களை. நங்கூரம் போடுறாருன்னா ஐயாக்கு காரல் திரளி அந்த சின்ன சின்ன மீனெல்லாம் வந்திருக்கு. நாங்கள் ரங்கி போய் கடலுக்குள்ள மீன்கள் பார்க்க போறோம். அப்படி வழுக்குது. என்னென்ன மீன்கள் கமிட்டானே? எல்லாரும் பெரிய மீன் மட்டும் இருக்கு, உங்களுக்கு சின்ன மீன் எல்லாம் வந்திருக்கு போல.
இந்த மீன் தானே போல.
சின்ன வேலைக்கு போனீங்க? எத்தனை மணிக்கு போனீங்க தொழிலுக்கு? ஆ
ரெண்டு மணி.
நேற்று இந்நேரம் நைட் மார்னிங் காலமாக ரெண்டு மணிக்கு அந்நேரங்கள் போயிட்டு இப்போ வந்துருக்கீங்க. எத்தனை பேர் போனீங்களா? இப்போ எவ்வளோ தூரம் மேடம்?
இருபது மைல்.
எட்டு கிலோமீட்டர் தான். இது என்ன பேர என்ன? இல்ல அது அதுல கிடக்குறது கண்ணாடி வேற. சரி என்ன, நன்றி. இவங்க ராக் பாருங்க, வீடியோ எடுத்து கொண்டு நிக்குது. செல்ஃபி எல்லாம் ஐயாக்கல. ஓ சங்கில இது கண்ணாடியே இருக்கு. ஐயா இது என்ன வலையில மட்டுதோ இல்லாட்டி கூட்டுல மட்டுதோ? இது என்ன விலை இப்போ போகுது கிலோ கேரல்? திரளியோ எவ்வளவு போகுது கிலோ? கூரல் பண்டிக்கிளி எம்பிட்டு இருக்குது, கருவாச்சல்லி எம்பிட்டு இருக்குது, திரளி குட்டியெல்லாம் இதுக்கு ஒட்டி சீலா கருவாச்சல்லியல்.
பார்த்தா ஐயாக்கள் சிம்பிளா கதைக்கினோம். க வாங்க வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி கதைச்சு கொண்டு இருக்கணும். அவங்க சந்தை இன்னும் களை காட்டிட்டுது. ஆக்கள் கணக்கு நாங்கள் வரைக்க நின்ற ஆக்களோட இப்போ இன்னும் கூட வந்துட்டு அவருக்கு உள்ள போய் சந்தைக்க பார்ப்போம். எங்களை படியன்னு ஏறுறதுக்கு தட்டு தடமாறிக்கொண்டு வருது. சோழி முடிஞ்சு அண்ணா மீன் வேண்டி கொண்டு வியாபாரத்துக்கு போறார்.
ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு
ஆயிரத்தி நானூறு. ஏழாயிரம் ரூபா.
அட போ.
இந்த கிழவை ரெண்டு கிலோ வரும் நினைக்கிறேன். எவ்வளோத்துக்கு போகுதுன்னு பார்ப்போம்.
அறுநூத்தி ஐம்பது ஒரு கிலோ வந்து ஆயிரம் ரூபாய்னா நல்ல ஒரு
ரிட்டர்ன் போட்டு ரெண்டாயிரத்தி இருநூறு. இதுல ஏதோ மீன். இது என்ன மீன் என்ன? நகர. இதான நகர மீன். இதை எடுத்தா நீங்களா விற்கிறதுக்கு இல்லாட்டி இந்த குரல்? இது என்னதுக்கு பயன்படுத்துற வேல்? பொரியலுக்கோ அப்படியே இல்லாட்டி வேற ஏதாவது?
எழுநூறா ரெண்டாயிரம் எழுநூறா எழுநூறா எண்ணூறா ரெண்டாயிரம் எண்ணூறா எண்ணூறா ரெண்டாயிரம் எண்ணூறா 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 ரெண்டாயிரம் தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் மூவாயிரம் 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 முந்நூறு மூவாயிரம் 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 இருநூறா இருநூறா நானூறா நானூறா மூவாயிரம் நானூறா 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 மூவாயிரம் நானூறா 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 மூவாயிரம் நானூறு நானூறா நானூறா மூவாயிரத்தி நானூறு.
துடிக்க துடிக்க மீன். இது கடல் விரால் இல்லை என்ன? கடல் விரால் மீன். ஆமா, நல்ல வெயிட் தானே. ம் எப்படியும் இருபது பதினஞ்சுக்கு மேல.
நாங்கள் வந்து
இந்த அண்ணா ஒரு மீன் எத்தனை செகண்ட்ல வெட்டுறாரு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு செகண்ட்லயே ஒரு மீன் வெட்டுறாரு.
முரல் மீன் வெட்டுறாரு கத்திரிக்கோளால். ஒரு பெட் உண்டு. இந்த மீன் எத்தனை செகண்ட்ல வெட்டுவீங்க? எத்தனை நிமிஷத்துல வெட்டுவீங்க? ஆ
என்னத்தை காய்க்கிறது தெரியாது மச்சான். வீடு போடுறா தானே?
நல்லா டைம் சொல்ல விரும்பலையா?
நூறு பழமீன் பாக்கி என்ன
சரியா அண்ணாரு இருபது நிமிஷத்துல இருபது செகண்ட்ல வெட்டி இருக்கிறார்.
இங்கே நான் பாக்கி. சரி, அதில் ரோவின கடை நான் தரேன்,
இந்தாங்கண்ணா ஒரு சின்ன கிஃப்ட் உண்டு,
வச்சிருங்க.
அப்படிங்க. நன்றி உங்களுக்கு இவ்வளவு வீடியோ எடுக்க விட்டதுக்கு. மறுபடியும் எத்தனை செகண்ட்ல வெட்டுறான்னு வீடியோலயே பாருங்க.
தலையின் வேலை வந்து முடிஞ்சது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா உடம்பு மட்டும்தான் இருக்கு.
என்ன புழக்கம் தானே? என்ன புலந்து தானே வெட்ட?
வளமையிலேயே இந்த சந்தை பரபரப்பான சந்தை தான். காலம் நேரம் இன்னும் பரபரப்பா இருக்கும். ஆயிரத்தி இருநூறு கூட்ட போது
ஆயிரம் முன்னூறா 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 ஆயிரம் முன்னூறா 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 ஆயிரம் நானூறா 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 அமர்த்தி பாருங்க கேட்டு ஆயிரம் நானூறா நானூறா நானூறு வந்து
ஆயிரத்தி நானூறா போட்டு போடுவாங்க. அமர்த்தி பார்த்து கொள்ளட்டான்.
ஆயிரம் நானூறா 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 ஆயிரம் நானூறா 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 ஆயிரம் நூறு ரூபா கைப்பட ஆயிரம் நானூறா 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 ஆயிரம் நானூறா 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 ஆயிரம் ஆயிரம் நானூறா.
எவ்வளோ கனவா இருக்குன்னு பாருங்க.
ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி முந்நூறு.
மீன் வந்திருக்கு, பார்ப்போம்.
கணக்கோட முடிச்சுட்டாங்க. பண்ண மாட்டேன். அந்த மீன் தரமான மீன். ஆயிரத்தி அவ்வளோ சரியா? ஓடி ஓடி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலைக்கிழமை விலைகள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலைகள். நீங்க எவ்வளவு கேட்டாலும் நூறு ரூபாய். எண்ணூறா சரியா? எண்ணூறா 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 தொள்ளாயிரம் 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 ஆயிரம் ஆயிரம். அந்த ஒன்றும் இல்லையான மீன் இல்லை, பல மீனா அவ்வளோ. ஆயிரம் ரெண்டு ஆயிரம் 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 நூறா நூறா ஆயிரத்தி நூறு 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 இருநூறா இருநூறு இருநூறா முந்நூறா முந்நூறா ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி முந்நூறா முந்நூறா ஆயிரம் முந்நூறா முந்நூறா.
ஆயிரத்தி முந்நூறு. குளத்து மீன்,
நானூறு ஐநூறு நூறு ஐநூறு ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு
குளத்து மீன் ஆயிரத்தி ஐநூறு. கிளி மீன், கிளி
ஐநூறு சொல்லுங்க, ஐநூறு சொல்லுங்க. முந்நூறு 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 முந்நூறு.
முந்நூறுரூவா கிலோ மீன்.
மூவாயிரமா மூவாயிரம் மூவாயிரமா மூவாயிரம் இருநூறா மூவாயிரத்தி நானூறா நானூறு நானூறு அறுநூறு அறுநூறு எண்ணூறு எண்ணூறு மூவாயிரத்தி எண்ணூறு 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 வேதனாக நாலாயிரம் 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 நாலாயிரத்தி இருநூறு இருநூறா இருநூறா நாலாயிரத்தி நாலாயிரத்தி இருநூறா இருநூறு நாலாயிரத்தி இருநூறா இருநூறு நாலாயிரத்தி இருநூறா இருநூறு நாலாயிரத்தி இருநூறா நாலாயிரத்தி
மூவாயிரம் ரூபா கிலோ மீன். நாலாயிரத்தி எண்ணூறு கிலோ மீன். இங்க கிளி மீன் இருக்கு பாருங்க, இது கிளி மீன்.
ஓ நாலாயிரத்தி இருநூறு.
மூவாயிரமா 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 கண்டுபிடியா.
இவ்வளோ நண்டு மூவாயிரமா.
அறுநூறா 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 அறுநூறு அறுநூறா டேய் சீலா அந்த மாதிரி அறுநூறா அறுநூறு அறுநூறா அறுநூறு அறுநூறா அறுநூறு அறுநூறா அறுநூறு அறுநூறா அறுநூறு செல்வா அறுநூறா அறுநூறு அறுநூறா அறுநூறு அறுநூறா அறுநூறு அறுநூறா அறுநூறு அறுநூறு உனக்கு எத்தனை வேலை வரும்? அறுநூறா அறுநூறு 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 பேசுறியா? அறுநூறா அப்படியே
அறுநூறுவாக்கு போயிருக்கு.
ஆயிரம் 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 நூறா இருநூறா இருநூறா முந்நூறா முந்நூறு முந்நூறா நானூறு நானூறு ஆயிரத்தி நானூறு ஐநூறு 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 ரூபா பத்து கிலோ ஓடும்.
ஆயிரத்தி அஞ்சூறு இருக்கு.
அதுக்கு ஆறு கிலோ ஓடலாம். ஆயிரத்தி நானூறு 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 ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு ஐநூறு ஆயிரத்தி ஆயிரத்தி பத்து வரா அண்ணா பத்து நாலு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி
ஆயிரத்தி எழுநூறு ரூபா. ஆக்களை பாருங்க, எவ்வளவு பேர் வந்து வந்து இருக்கிறோம். சரியான க்ரௌட் க்ரௌட் ஆயிட்டு இருக்கு. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கனவா.
ஆயிரம் இந்தியா ஆயிரம் ஐநூறா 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 ஆயிரம் ஐநூறா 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 ஆயிரம் ஐநூறா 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 ஆயிரம் அறுநூறா எழுநூறா எழுநூறா ஆயிரம் எழுநூறா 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 ஆயிரம் எழுநூறா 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 ஆயிரம் எழுநூறா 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 ஆயிரம் எழுநூறா.
ஆயிரத்தி எழுநூறு ரூபா. கிரா உயிர் ஓரால் இருக்குது.
ஆயிரத்தி இருநூறு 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 மூவாயிரத்தி இருநூறு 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 மூவாயிரத்தி இருநூறு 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 நானூறு நானூறு மூவாயிரத்தி நானூறு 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 அறுநூறு அறுநூறு மூவாயிரத்தி மூவாயிரத்தி எண்ணூறு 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 மூவாயிரத்தி எண்ணூறு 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 மூவாயிரத்தி எண்ணூறு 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 அண்ணா மூவாயிரத்தி நானூறு ஆனந்தன்.
மூவாயிரத்தி நானூறு. ரெண்டு போட் வந்திருக்குது. ரெண்டு போட்லையும் கூட சீலா மீன் எல்லாம் வந்திருக்கு. இன்றைக்கு சீலா தான். இந்தியாவிலையும் ஒரு போட் வந்திருக்கு, இங்கேயும் சீலா தான்.
பார்த்துருப்பீங்க. எனக்கு ஆதரவு வேணும்னா உங்களை லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவை தந்துருங்க. அடுத்த சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.